ஜம்புலிங்கமே ஜடாதரா சோதிலிங்கம் ஐயோ
புலிங்கமே ஜடாதர ஜோதிலிங்கமே அரோகரா.
ஜம்புலிங்கமே ஜடாதரா சோதிலிங்கம் சதா சிவா சதா சிவா.
கையில எரு கொட்டை
ஏறி வேலை மண்ணா வாரி கொட்டுறேன்.
ஏய் வாங்க, இப்போது எங்க வந்திருக்கிறோம்?
உன்ன கூட கூத்தால வந்துக்கிறோம்.
இமாச்சலம்.
இமாச்சலம்.
நானே பாடி அத்திவாக்கம் கூட்டோடு வந்திய என்னன்னு கேட்ட,
உன்ன குளம் எப்படி போனோம் கேட்டேன்.
இமாச்சலம் எப்படி போகணும்னு கேட்டா.
இப்போது கட்டாச்சு, இப்போது கட்டானா? ஏய்
ஆண்டவனை பார்க்க வேண்டும்.
ஏய் எங்க?
மாலை சென்று சீக்கிரம் மாலை சென்று.
அட கம்மன ஐயா, மாலைக்கு பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
ஏய் என்னடா கஷ்டப்பட்ட மாலைக்கு?
ஊரு ஊரா மாரியாத்தா திருடுறா.
ஏய் மாரியத்தை திருடானா?
மாரியம்மன் திருவிழா.
மாரியம்மன் திருவிழா நடக்கிறது,
மாலை எங்கேயுமே கிடைக்கல,
தாம் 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 எடுக்கிறேன்.
மாலை எங்கேயுமே கிடைக்கலங்க.
எங்கேயுமே கிடைக்கல.
போனத்து மேல ஒரு மாலை எடுத்தாந்துக்கிறேன்.
ஏய் ஆண்டவனை பார்ப்பது பிணமாலையா?
மட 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 மடன்னு பூச்சிய முடியுங்கோ, இல்லைன்னா செத்து போனவன் வந்து வாங்கி போடுவான்.
ஏய் செத்து போன வந்து மாலை எப்படி வாங்குவான்?
செத்து போனவன் வரமாட்டானா?
எப்படி வருவான்?
செத்து போனவன் வராதா? பதினாறு முப்பது தேவசம் நினைவு நாள் எவன் தாத்தா இருக்க கும்பிடுறான்.
ஞாபகம் ஞாபகம்.
எப்போதும் அவன் மீது ஞாபகம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஆகையால் தான் அவனை வணங்கிக் கொண்டிருக்கிறோம்.
சீக்கிரம் மாலையை போடு, கல்பம் ஏத்து.
தேங்காய் ஓட்டி சீக்கிரம் ஓட்டுறா.
எட்டாந்தங்களை தெரியாது, முந்திரி கோட்டாட்டம் முந்திரி கொட்டால குத்துடுவேன். எம்மா பிள்ளையாரு தாய, மாரியாத்தா அப்பா,
என்ன மாத்தி மாத்தி சொல்ற?
ஏன்டா அடிச்சு நடக்கிறா?
ஏன்னா மாத்தி மாத்தி சொல்ற?
தப்பா அந்த செருப்பு கை தடி வாங்கி போறேன்.
ஏய் ஏன் சொல்ற?
உட்காந்துரா பாடு. புள்ளையாருக்கு மாரியாத்தா என்ன வேணும்?
ஆய்
அதான் புள்ளையாரு தாய.
டேய்
நீங்க இருக்க வேண்டிய ஆளானு, நீங்க இருக்க வேண்டிய ஆளானு.
நான் எங்க இளையராஜா கூட தன்ன
ஏய் இங்க இருந்தா இங்கதான் இருக்கணும் எப்பவுமே, நீ வேற எங்கேயும் போக முடியாது.
உனக்கும் உனக்கும் இருக்குதுடா, உனக்கும் இருக்குது.
மூட்டை பேசிக்கிற
புளிக்க சொல்ல பாத்தியான்னு அறிவுங்க அறிவு. என்னடா ஆடிங்க அடுக்கிற? ஓய் பையன் வெளி விடுறோம் உங்களுக்கு இருப்பான்.
ஓ மாலை போடு சீக்கிரம்.
போறாங்க.
மாலை போட போட சீக்கிரம் வரோம்.
யா தாயே,
சீக்கிரம் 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 ஆண்டவனை பார்க்கணும்.
நாங்க அறியாத பசங்க தெரியாத வந்துட்டோம்.
வந்துட்டான்.
இந்த கல்லுல முள்ளுல நடந்துக்கணும் ஆடுறோம். இவனுங்க ரெண்டு பேரும் இருப்பானுங்களா போடுவாங்க.
டேய் டேய்
என்ன என்ன தப்பா சொன்னேன்? வரங்களை பெற்றவுடன் அந்த தேவர்கள் இருப்பார்களா?
தேவர்களை தேவர்களை
அம்மா தாய் இருக்கிறாங்களா?
போடு மாலை செலுத்து.
இந்த பாழும் பணத்துக்கு எப்படிலாம் நடிக்க
டேய் டேய் டேய்
டீ சாப்பிடு.
டேய் பாருங்க, அங்க என்ன என்ன நடக்குதுங்க? டீ சாப்பிட்டுக்கிறாரு. ஆயில் பாடி ஸ்டீரா போய்.
ரெண்டு ஆடு ஒரு கோழி நடக்குது.
கோயில் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கேக்குறான்.
ஆ குடகிலியாடா கெட்ட போய் ஆட்டம்.
ஏய் அவ்வளோ கேக்குறீங்க, அவ்வளோ கேட்டா வச்சு போறீங்க.
வட்டி பட்டி வட்டி பட்டி ஏத்தாடா.
போடாயா போடா
என்ன பங்கடைய வச்சுக்கிறேன்.
ஆண்டவனை பார்க்க வேண்டும்.
ஏன்டா நாய் வாயில கோல விட்டு ஆட்டு எப்படியா பையன் அத்துனா வாயில போட்டுக்கிறான். ஐயோ ஐயோ, இந்த ஆடி அத்து தண்ணி பானையில போட
மாலை மாலை போடுங்க.
மாலை போடுறா.
எல்லாம் ஊமை பட்டாசுமா
மாலையாம் போட்டு தொலையாண்டா.
போடக்கூடாது.
எப்பா
ஏய்
சாமான் துவைக்கிறதுக்கு தண்ணி
போடு தவை இதுக்கு எனக்கு
போட்டுலாமா? போட்டுற போட்டு.
நல்லா இருக்குதா? ஒரு ஊரா இதுக்கு தான் வரீங்க நினைக்கிறேன் நான். வந்து ஒரு
வாங்கி வைடா, குளிர் நாளைக்கு உதவும்.
ஆமா குள்ள
சாப்பிடுறாங்க அக்காடா சாப்பிடுறாங்க.
ஆமா
ஆமா, நீ சாப்பிட நீ சாப்பிட மாட்டேன்.
பையன் காலையிலே மூ வாங்கி தான் ஜெயிப்ப, உஷாராயிரு. உனக்கு தான் சூத்து மரத்து போய்க்கிட்ட ஊரு ஊரா வாங்கி.
சீக்கிரம் சீக்கிரம் ஏத்த.
ஓம் நமச்சிவாய நமகே.
ஏய் ஏய்
எவ்வளோ நம்மளுக்கு செஞ்சு வச்சுக்கிறான்.
என்ன செஞ்சு செஞ்சா செஞ்சா திண்டி வேணுமா?
டேய் வாடா. டேய் ஏய் எதை செஞ்சாலும் சுத்த பத்தமா செய்யணும்.
இல்லைன்னா சாமி கண்ணு அடிச்சா சாமி கண்ணை குத்தும்.
ஏய் டேய் துணி ஊத்து வாங்க நானு ரெண்டு ரூபாடா.
இல்லைன்னா சாமி கண்ணை குத்தாது.
ஏய் ஏய் அதே நினைக்கிறா.
என்னடா வேலை, என்னடா வேலை, என்னடா வேலை இது?
அவன் அவன் பின்னாடி போய் எங்க எங்கேயோ குடிக்கிறான்.
என்ன பண்ணி தொலைக்கிறது?
நமச்சிவாயே நமச்சிவாயே.
ஏத்த
தீபடி ஏறினா
காற்றும் நமச்சிவாயும், கடலும் நமச்சிவாயும், விண்ணும் நமச்சிவாயும்.
அதான் நம்பு போச்சு. அப்புறம் எங்க நான்
இல்லப்பா,
டேய்,
நம்பிச்சிடுவாயா?
வத்திப்பட்டி கம்பெனிக்காரன் குவாலிட்டி சரியில்லை.
தண்ணி ஊத்தி நினைச்சிட்டு எப்படி ஏரியா
காற்றும் நமச்சிவாயும், கடலும் நமச்சிவாயும், விண்ணும் நமச்சிவாயும். ஏற்றா
ஏத்து சீக்கிரம் ஏத்து.
நமச்சிவாயே நமச்சி.
ஏத்தியா? டேய், தேங்காய் ஓடி, தேங்காய் ஓடி,
என்னடா என்னன்னா பைத்தியக்காரன் ஆக்குறீங்களா?
தேங்காய் ஓட்டுறா.
எவனா எந்த லபடி கப்பலா லிஸ்ட் எவனா எழுதி கொடுத்தான்?
டேய்,
எந்த பொட்டை பையன் எழுதி கொடுத்தான்?
வயலூர் வயலூர் விக்கி தான் எழுதி கொடுத்தாங்க.
அந்த விக்கி நாடக ஆசிரியர் தான்.
அந்த பொட்டியா எழுதி கொடுத்தான்.
நான் போட்டேன், நான் போட்டேன்.
அப்ப நீ யாரா? அப்ப நீ யாரு?
நான் ஜிலுமணிக்கா சொல்றேன். முடியாடா பொட்டை தேங்காய் எழுதுவாங்க.
ஏய்,
ஏய், மட்டை மட்டை தேங்காய்.
கற்பூரம் அம்மியா கட்டி காற்றும் நமச்சிவாயும்.
சரி, ஆபத்துக்கு பாவமல்ல, சீக்கிரம் தேங்காய் ஓடி.
குடிக்காடா போடுவாங்க.
ஏன் வேணாம், ஏன் வேணாம்,
டேய், இவ்வளவு நேரம் முடிச்சா கம்முன்னு இருந்தான். குடுமி கூட யாருன்னா புட்டு ஓடிப்பாங்களா?
ஏன்னா குடி
அது தானா புட்டுக்கிட்டு.
ஏன் அது எப்படி உடைக்குதுப்பா? அந்த தேங்காய் உடைக்கூடாது.
மூணு கண்ணு தேங்காய் அதுல நெய்ய ஊத்தி வச்சு நம்பர்ல சாம்பார்ல ஊத்தி
ஆ, சாம்பார்ல ஊத்தி.
சாமி வந்து கேக்குதா, ஏன்டா குடுமி வைக்கல வைக்கலன்னு?
ஏய், இங்க வாங்க. நீ என்னென்ன சரி எல்லாம் பாத்துன்னு தான் இருக்காவா?
தாத்தா
சாமி
டேய், அவளுக்கு ஆயிரம் கண்ணு.
தாத்தா
அவளுக்கு யார் யார் என்ன பண்றாலும் பாத்துன்னு தான் இருக்கிறாவா?
ஆ பாப்பாங்க பாப்பாங்க. சாமி பாக்குற மாதிரி இருந்தா ஊர்ல எத்தனை நாட்டமக்கார மாட்டுவாங்க தெரியுமா?
சும்மா இல்ல.
காற்றும் நமச்சிவாயும், கடலும் நமச்சிவாயும். மூக்குல ஊத்திக்கிறேன்.
எப்பா எப்போ போறோம் எப்போ போறோம்
இப்போ போறோம்.
சாமி அப்பா சாப்பாடப்பா அப்பா துட்டு கொடுத்துட்டாங்களா? ஜோதி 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 எங்க குரு சாமி எங்க குரு சாமி எங்க குரு சாமி ஓம் நமச்சிவாய.
ஒண்ணு கூட மிஸ் ஆகக்கூடாது.
ஒரு வாரம் ஒரு வாரம்
மொத்தம் பணம்.
ஆ சீக்கிரம் எப்போ எப்போ
ஒரு
மனதாக தபத்தில் அமர போகிறேன். ஈசனை கோரி
அரிய பெரிய வரங்களை வாங்க வேண்டும்.
நான் சுத்தி சுத்தி தபசலை காவல் இருக்கிறேன்.
காவல் புரிய வேண்டும். ஓம் நமச்சிவாய நமக. ஈசா பரமேசா கைலை வாசா நடராஜா, உன்னையே நினைத்து வணங்குகிறேன். கண் முன்னே காட்சியளிக்க வேண்டும். ஓம் நமச்சிவாய நமக. ஹரிகரன் ஹரியாதிபிய ஆதிய தன்யமூர்த்தி.
அப்புறம்
ஓம் நமச்சிவாய.
யாண்டி பாத்தையா, ஒரு வேளையாக தேவலோகத்தை விடுத்து இமாச்சலமா வந்துட்டோம் அல்லவா?
இமாச்சலம் வந்து விட்டோம். ஆமாண்டி, ஆமா.
அந்த கண்டனாகப்பட்டவன் எங்கதான் தவம் செய்கிறான் என்று தெரியவில்லை.
ஏண்டி கருப்பா இருப்பாரா, சகப்பா இருப்பாரா, நீட்டா இருப்பாரா, நல்லா குட்டையா இருப்பாரா?
சுத்தி முத்தி தேடி பார்க்கலாமா? யாண்டி அவன் எப்படி இருந்தா நமக்கு என்ன?
என்ன சரி.
அவன் கூட நம்ம குடும்பமா பண்ண போறோம், அவன் தவத்தை கழிக்க போறோம்.
ஆமாண்டி.
ஆகில சுத்தி முத்தி தேடி பார்க்கலாண்டி.
யோ மாமா எங்க இருக்கிறாரு?
மாமா ஏண்டி நாம முன்புற மாமான்னு கூப்பிடுறோம், ஆனா பின்புறம் யாரோ சிவனி நாமத்தை உச்சரிக்கிறாங்க.
ஆமா, யாருன்னு தெரியலையே.
ஓம் சிவாய நமக.
ஏண்டி
சம்போ மகாதேவா.
பின்புறம் திரும்பி பார்க்கலாமா?
ஆகட்டும்.
ஓ my God!
Om நமச்சிவாய.
ஏண்டி யார் இது தன்னை தனிமை தவம் செய்து கொண்டிருக்கிறாரு?
ஆமாடி, நெத்தியில, கழுத்துல, கையில.
இவர் தான் இந்த கண்ணனா? பட்டை பொட்டை பட்டை பொட்டடி.
இவர் கல்யாணம் ஆகாத அப்படியேதான் இருக்கணும்.
ஏண்டி பாத்தியா, சும்மா சொல்லக்கூடாது.
என்ன? ஆ ஆமாடி,
வருத்தப்படாத கரடி சாப்பிடுறது பெரிய கரடி, அது போல கரடி பசு பசுன்னு.
கரடி கரடி புலி பார்க்கலாமா?
புலியா அந்த புலி பாய்தல் ஒரு பாட்டலாமே.
ஆமாடி,
ஓம்
எனக்கு
மாமா.
நமச்சிவாய நமக.
பாருங்க, தடை உடலழகி, சான்றவ கண்ணழகி, நீதான தெரிந்து வரும்
ஆமா.
ஆண்டவா ஆண்டவா.
நோக்க சொல்லழகி. நான் பார்க்கும் பார்வைகள் காட்டுவேன், பேசும் வார்த்தையில நான் மதுபானத்தை ஓட்டுவேன்.
ஆமா,
பாருங்க, இது கண் வைத்து பாருங்க.
பச்சைக்கிளி பறந்தோடி வந்திருக்குதுங்க.
ஒரு முத்தம் தாங்க. உங்க ஜாடி கெட்ட முடியா வந்து நிக்கிறேன். இது பார்க்க மாட்டீங்களா?
மாமா.